இக் ர கிர. இந்த கிர அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிள் வேர்டு கிரஹா. புரியுறதா?
புரியுது சார்.
புரியுது.
சரி, அடுத்தது இக் ர கிர. இதுக்கான எக்ஸாம்பிள் வேர்ட் கிரமஹா. இது ஒரு எக்ஸாம்பிள் வேர்டு தான் இருக்கா அப்படின்னா ஒரு ஒரு கூட்டத்துக்கும் நூத்துக்கணக்கான எக்ஸாம்பிள் வேர்ட்ஸ் இருக்கு. உங்களுக்கு புரியறதுக்காக சின்னதா இருக்கணுமேன்றதுக்காக கிரஹா கிரமஹா அப்படின்னு எழுதியிருக்கேன். புரியுறதா?
புரியுது.
சரி, மூணாவது இக் ய கிய பாக்யம். புரியுறதா? மூணாவது எக்ஸாம்பிள் புரியுறதா
புரியுதுண்ணா.
புரியுது.
உங்களுக்கு? சரி, நாலாவது இக்கு ய கிய முக்கியம்.
புரியுதுண்ணா.
முக்கியம். சரியா? இது நாலாவதுக்கான எக்ஸாம்பிள். புரியுறதா?
புரியுது.
புரியுது சார்.
சரி, இப்ப இந்த நாலு எக்ஸாம்பிள்ல சம்யுக்தாட்சரங்கள் எது? இத பாருங்க, இந்த கிர கிர கிய கிய இது நாலும் சம்யுக்தாட்சரங்கள். புரிஞ்சுதா?
புரிஞ்சு.
புரியுது.
சரி, இப்ப இந்த போர்டு திருப்புறேன். இதுல சிலது இருக்கு, இங்க பாருங்க. இந்த ரெண்டும் அப்படியே பாத்துக்கோங்க. இக் ஒரு நிமிஷம் இருங்கோ. இக் த த ரக்த. புரிஞ்சுதா? இப்ப இந்த ரக்தஹா அப்படின்னா இதுல வந்து இந்த எழுத்து தான் சம்யுக்தாட்சரம். புரிஞ்சுதாமா?
புரியுதுண்ணா.
அடுத்தது இக் ய கிய. இந்த கிய அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேர்டு தான் ஐக்கியம். இந்த ஐக்கியம்ல கிய அப்படின்றது இங்க இருக்கு பாருங்க. தெரியறதா?
புரியுதுண்ணா.
அப்போ சம்யுக்தாட்சரங்கள் வாசிச்சா இத மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நம்மளால வாசிக்க முடியும். இது மாதிரி வார்த்தைகள் எல்லாம் நிறைய சேர்ந்ததுதான் ஒரு சென்டென்ஸ். புரிஞ்சுதாமா?
புரியுதுண்ணா.
சரி, இப்ப அடுத்த வரிசை வாசிக்கலாம்.
புரியுது.
இச் ச இச்ச. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள்? இச்சா. சரியா? இச்சா, இதுதான் அந்த எழுத்து. சரியா? இந்த இங்க இருக்கு இல்லையா, இந்த கூட்டு எழுத்து இங்க இருக்கு. புரிஞ்சுதா? அடுத்தது இஞ்சு ச இஞ்ச இஞ்ச பஞ்ச பஞ்ச அப்படின்னா ஐந்து. சரி, இச்சானா என்னது? ஆசை. சரியா? அடுத்தது மூணாவது இஜ்ஜு வ ஜ்வ ஜ்வ ஜுவாலா. ஜுவாலா அப்படின்னா என்னது? ஜுவாலை, ஒளி. சரியா? இங்க இருக்கு பாத்தீங்களா ஜுவா. தெரியறதா உங்களுக்கு? ஐடென்டிஃபை பண்ண முடியறதா?
தெரியறதுண்ணா.
சரி, வெரி குட். அடுத்தது இன் ட இன் ட. சரியா? இப்ப இந்த இடத்துல வந்து கண்டாகான்னு எழுதிட்டேன், அது வரக்கூடாது. கண்டா அந்த வார்த்தையை எழுதிக்கோங்க. சரியா? இங்க மார்க் கொடுத்துறேன். ஏன்னா இங்க வந்து ரெண்டாவது டா போட்டேன். இதை பாருங்க, க இன் டா கண்டா. தெரியுறதா?
தெரியுதுண்ணா.
இந்த கண்டா அப்படின்றதுல இந்த இன் ட தான் இருக்கு. புரியுறதா?
ஆ.
அடுத்தது இட்டு, இட்டு ர ட்ர, இட்டு ர ட்ர, பௌண்ட்ரம். இது எப்படி வாசிக்கணுமா? இது எப்படி வாசிக்கணும்?
ட்ரம்.
ட்ர ட்ர.
Drum drum drum.
அப்போ பௌண்ட்ரம். புரியுறதா?
புரியுது.
இப்போ இது மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் எல்லாம் நீங்க வாசிக்கும் போது, நீங்க ஏதாவது ஒரு புக் எடுத்து வாசிக்கும் போது உங்க கண்கள்லயே படும். நீங்க என்ன தெரியுமா யோசிக்கணும்? இது ஏதோ ஒரு கூட்டு எழுத்து மாதிரி இருக்கே, சரி என்ன கூட்டு எழுத்துன்னு கண்டுபிடிக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? அந்த எழுத்தை எடுத்து தனியா எடுத்து எழுதி அதுக்கு ஒரு மார்க் பண்ணி கீழே என்ன மெய் எழுத்து வந்திருக்கு, என்ன உயிர் எழுத்து வந்திருக்கு, ஒன்னொரு மெய் எழுத்து என்ன வந்திருக்கு, இது மூணுத்தையும் சேர்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது என்ன கூட்டு எழுத்துன்னு தெரியும். புரியுறதா?
புரியுதுண்ணா.